அன்பான உறவுகளுக்கு மருத்துவ தாவரங்கள் சேனலின் இனிய காலை வணக்கம். இன்றைய மருத்துவ தாவரம் வெட்டுக்காய பூண்டு. வெட்டுக்காய பூண்டு அல்லது கிணற்று பாசான் என்று அழைக்கக்கூடிய இந்த மூலிகை தாவரம் ஒரு சூரியகாந்தி குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பூக்கும் தாவரம். இது பரவலாக களை செடிகளாக நமது தோட்டங்களிலும் வயல் ஓரங்களிலும் காணப்படும். இந்த செடி அமெரிக்காவைச் சேர்ந்த தாவரம் என்றாலும் இது உலகளாவிய வெப்பமண்டல மித வெப்பமண்டல பகுதிகளில் அதிகமாக காணப்படும். நம்ம இந்தியாலையும் பொதுவாக தமிழ்நாட்டிலையும் ரொம்ப அதிகமாக காணப்படும். இதை தமிழில் வெட்டுக்காய பூண்டு அல்லது கிணற்று பாசான், கிணற்று வெட்டுக்கா வெட்டுக்காய பச்சிலை, அது மாதிரி செருப்படித்தலை, மூக்குத்தி பூண்டு, காயப்பச்சிலை என்பார்கள். குழந்தைகள் இதன் பூவை நீண்ட காம்போடு இருக்கக்கூடியதை தாத்தா தாத்தா தலை கொடு என்று சொல்லி கிள்ளி விடுவார்கள். இதோட மருத்துவ பயன்கள்னு பார்க்குறப்ப இந்த செடியின் இலைகளை வெட்டுக்காயங்களுக்கு கிராமப்புறங்களில் மருந்தாக பயன்படுத்துவர். இது ஒரு புண்ணாற்றக்கூடிய நிவாரணி. வேறு சில பேர்லேயும் சொல்லுவாங்க குருதி அடக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பொதுவாக நமக்கு ஒரு சின்னதாக ஒரு காயம் ஏற்பட்டுருச்சு, ரத்தம் அதிகமாக வருது அப்படின்னு சொன்னால் செடியை நல்லா கையில் வச்சு கசக்கி அந்த சாறை விடும் பொழுது அந்த குருதி குருதியை வந்து அந்த ரத்தத்தை வந்து அடக்கிரும், வெளியே போக விடாமல் அடைக்கிறோம். அதனால தான் இதை வந்து குருதி அடக்கின்னு சொல்கிறோம். அது மாதிரி கப நிவாரணி அப்படின்னு கூட சொல்லலாம். அது மாதிரி மூச்சுக்குழாய் சிரை, மூக்கடைப்பு, தடுமம், நீர்க்கோப்பு, வயிற்றுப்போக்கு, பேதி இது எல்லாத்துமே இந்த தாவரம் வந்து குணப்படுத்தும். இலையை நீர் விடாமல் அரைச்சி வெட்டுக்காயம் இல்லை சிராய்ப்பு ஏற்பட்ட இடத்துல நம்ம போடும்போது அது சீல் பிடிக்காமல் சீக்கிரமாகவே ஆறிடும், தழும்பு வந்து வராது. பல ஆண்டாக ஆறாமல் இருக்கக்கூடிய புண்களையும் இந்த தழைகளை அறுத்து போடும்போது சீல் பிடிச்சி வெள்ளையாக இருக்கும். அந்த இடத்தையும் சிவப்பாக மாற்றி அந்த புண்ணையும் ஆற்றக்கூடியது இந்த தாவரம். கிணற்று பூண்டின் இலைச்சாறும், அதாவது இந்த கிணற்று பாசான்னு சொல்லக்கூடிய வெட்டுக்காய பூண்டோட இலைச்சாறையும் குப்பைமேனி இலைச்சாறையும் மருத்துவரோட ஆலோசனைப்படி கலந்து குடிக்கும் பொழுது நஞ்சையும் முறிக்கக்கூடிய தன்மை கொண்டது. அதே மாதிரி வயிற்றுக் கோளாறுகளையும் இது தீர்க்கக்கூடியது. நன்றி உறவுகளே, இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு கருத்தை சொல்லியிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி.